ஈசோ மிசிகாவுக்கு புகழ். இறையேசுவில் அன்பானவர்களே, யோவான் நற்செய்தி 20ஆம் அதிகாரம் 19 முதல் 29 வரை உள்ள இறை வார்த்தைகள் நாம் இன்று சிந்திப்பதற்காக திருச்சபை தாய் தருகின்ற போது அன்பானவர்களே, நாம் இன்று காண்கின்றோம், ஆண்டவர் இந்த 10 இறை வார்த்தைகளுக்குள்ளாக 3 முறை சீடர்களை பார்த்து உங்களுக்கு அமைதி உரித்தாகுக, உங்களுக்கு அமைதி உரித்தாகுக, உங்களுக்கு அமைதி உரித்தாகுக என்று வாழ்த்துகிறார். யோவான் நற்செய்தி 20ஆம் அதிகாரம் 19ஆம் வார்த்தையிலும் 21ஆம் வார்த்தையிலும் 26ஆம் இறை வார்த்தையிலும் நாம் இவற்றை வாசிக்கிறோம். அன்பானவர்களே, இன்று நமது வாழ்க்கையில் நாம் யாரையாவது சந்திக்கிற போது அவர்களை பார்த்து சமாதானம் வாழ்த்து தெரிவிக்கிறோமா? ஏன் இதை கேட்கிறேன் என்றால், இயேசு கிறிஸ்து அன்று சீடர்களுக்கு சமாதானம் உரித்தாக, அமைதி உரித்தாக என்று வாழ்த்தினார். சீடர்களை இறைவார்த்தை பணிக்காக அனுப்புகிற போது அவர்களோடு சொன்ன வார்த்தைகள் இது: நீங்கள் எங்கெல்லாம் சொல்கிறீர்களோ, யாரையெல்லாம் சந்திக்கிறீர்களோ அவர்களுக்கு அமைதியை வாழ்த்துங்கள் என்று. இது ஆண்டவர் நம்மிடமிருந்து எதிர்பார்ப்பது. என்று பல வேளைகளில் நாம் பொதுவாக நமது சபை மரபுப்படி குருக்களை கன்னியர்களை எல்லாம் காண்கின்ற போது சர்வேஸ்வரனுக்கு ஸ்தோத்திரம், இயேசு மிசிகாவுக்கு புகழ் என்றெல்லாம் சொல்லுகின்ற வார்த்தைகள் உண்டு. இப்போது அதெல்லாம் மறந்து போய் good morning, good afternoon, good evening எல்லாம் சொல்லுகிறோம். இப்போ அதையும் தாண்டி யாரையும் மானிப்பதே இல்லாத ஒரு பழக்கத்திற்குள் நாம் சென்று கொண்டிருக்கிறோம். அன்பானவர்களே, இது குருக்களையோ கன்னியர்களையோ பார்த்து இயேசு மிசிகாவுக்கு புகழ், சர்வேஸ்வரன் ஸ்தோத்திரம் என்று சொல்வதல்ல. மாறாக ஒருவரை ஒருவர், கிறிஸ்தவர்கள் ஒருவரை ஒருவர் பார்க்கிற போது, கிறிஸ்தவர்கள் மற்றவர்களை பார்க்கின்ற போதும் சொல்ல வேண்டிய முக்கியமான வார்த்தை இது: உங்களுக்கு அமைதி உரித்தாகுக. இந்த வார்த்தைக்கு மிகப்பெரிய வல்லமை உண்டு அன்பானவர்களே. அமைதி இல்லாத இடத்தில் அமைதியை கொடுக்கிறவர்களாக நாம் இருக்கிறோம். அமைதியை கொடுக்கின்ற ஆற்றலை இயேசு நமக்கு தந்திருக்கிறார். ஏனெனில் சீடர்களுக்கு முன்னால் தோன்றிக்கொண்டு உங்களுக்கு அமைதி உரித்தாக என்று வாழ்த்தி கொண்டு அவர்களை அனுப்புவது இந்த அமைதியை கொடுப்பதற்காகத்தான். நம்மை அமைதி உரித்தாக என்று நம்மை வாழ்த்தி கொண்டு நம்மோடு ஆண்டவர் என்று அனுப்பி கொண்டிருப்பதும் நீ அமைதியை பிறருக்கு கொடுப்பவனாக இரு என்றுதான். இன்று உலகம் மொத்தத்தையும் எடுக்கிற போது கிறிஸ்தவர்கள் உண்மையில் நாம் அமைதியை விதைக்கிறவர்களாக இருக்கிறோமா? மிகப்பெரிய கேள்வி இது. இன்று திரைப்படங்களை எல்லாம் எடுத்து பார்க்கிற போது ரவுடிகளாக, கொடுமை செய்கிறவர்களாக, தீங்கிழைக்கிறவர்களாக வருகிறவர்களை எல்லாம் சித்தரிப்பது யார் என்று பார்த்தால் அவர்கள் நிச்சயமாக ஒரு சிலுவை போட்டிருப்பவர்களாக இருப்பார்கள், அல்லது கரங்களில் எல்லாம் சிலுவை பச்சை குத்தியவர்களாக இருப்பார்கள். இத்தகைய நபர்களை தான் அதாவது உலகம் முழுவதும் இன்று தீயவர்களாக முத்திரையிடப்படுகின்றவர்களாக கிறிஸ்தவர்கள் மாறிக்கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்கும்போது அன்பானவர்களே, இந்த புது ஞாயிறு, இயேசு கிறிஸ்துவ உயிர்ப்புக்கு பின்னர் வருகின்ற முதல் ஞாயிறு, புது ஞாயிறு, நம்மை புதுப்பிக்கின்ற ஞாயிறு, இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்ப்பினுடைய மகிமையை நாம் சொந்தமாக்கி அதன்படியாக வாழ்வதற்கு திருச்சபை நமக்கு அழைப்பு விடுக்கிற இந்த ஞாயிற்றுக்கிழமையில் அன்பானவர்களே, கடந்த காலங்களை பற்றி அக்கறைப்படுகிறவர் அல்ல ஆண்டவர். இன்று நீ திரும்பி வருகிறாய் என்றால் உன்னை ஏற்றுக்கொள்வதற்காக, இன்று நீ நல்லது செய்ய தீர்மானிக்கிறாய் என்றால் உன்னை ஆசீர்வதிப்பதற்காக உன்னோடு இருக்கிற ஆண்டவர் இன்று நம்மிடமிருந்து எதிர்பார்க்கிறார். நீ பிறரை காண்கிற போது இறைவனுக்கு புகழ், சர்வேஸ்வரனுக்கு ஸ்தோத்திரம், உங்களுக்கு அமைதி உரித்தாக. இவற்றில் ஒன்றை நிச்சயமாக நாம் சொல்ல வேண்டும், நாம் வாழ்த்து தெரிவிக்க வேண்டும். பிறரை பார்க்கிற போது ஈசோ மிசியாவுக்கு புகழ். பெரியவர் சிறியவர் என்றல்ல, எல்லாரோடும் நாம் அங்கு காண்பது மனிதனை அல்ல, மாறாக அவனுக்குள் இருக்கிற கிறிஸ்துவை. உலகை முழுவதும் தனது சாயலில் படைத்த கிறிஸ்து ஒவ்வொருக்குள்ளும் இருந்து கொண்டிருக்கிறார். அந்த கிறிஸ்துவை பார்த்து ஈசோ மிசியாவுக்கு புகழ் என்று சொல்வதற்கு நாம் வளர வேண்டும். அன்பானவர்களே, இன்றைய நாளிலே சீடர்கள் கதவையெல்லாம் அடைத்து வாசலையெல்லாம் பூட்டி வீட்டுக்குள் பயத்தோடு இருக்கிற சூழலில் இயேசு வந்து அமைதி உரித்தாக என்று வாழ்த்து தெரிவிக்கின்றார். பயத்தோடு இருக்கிறவனுக்கு தேற்றுகின்ற வார்த்தை அமைதி உரித்தாக என்ற வார்த்தை. இந்த உலகத்தில் பயம் இல்லாதவர்கள் யாருமே இல்லை. எல்லா விதமான பயங்கள், எதை எதையெல்லாமோ பற்றி மனிதன் பயந்து கொண்டே இருக்கிறான். அந்த நேரத்தில் நிச்சயமாக நாம் உத்தம கிறிஸ்தவர்களாக பிறரை பார்த்து உனக்கு அமைதி உண்டாகட்டும் என்று சொல்கிறோம் என்றால் நிச்சயமாக அந்த பயத்திலிருந்து ஒரு விடுதலை அந்த மனிதர்கள் பெற்றுக்கொள்வார்கள். ஆகையால் நாம் நிச்சயமாக செய்ய வேண்டும். இனி நமது வாழ்க்கையிலும் அன்பானவர்களை, நாம் பயத்தோடு இருக்கிறோம் என்றால், நாம் கவலையோடு இருக்கிறோம் என்றால், வீட்டுக்குள்ளே முடங்கி கிடக்கிறோம் என்றால், கட்டிலுக்கடியிலே மறைந்திருக்கிறோம் என்றாலும், ஆண்டவர் இவற்றையெல்லாம் தாண்டி நமது அருகிலே வந்து நின்று உனக்கு சமாதானம் என்று வாழ்த்து தெரிவிக்கிறவராக இருக்கிறார். கிறிஸ்துவனுடைய குரலை கேட்க நீ தயாரானால் போதும். கிறிஸ்துவனுடைய குரலுக்கு செவிமடுக்க நீ தயாரானால் போதும். இங்கு சீடர்களை தேடி வந்து அவர்கள் பயந்திருக்கிற இடத்தில் வந்து அவர்களுடைய அருகில் வந்து நின்று கொண்டு அமைதி வாழ்த்துகிறார். மீண்டும் அவர்களை நீக்குவதற்காக மீண்டும் ஒரு முறை அவரோடு சொல்கிறார், உங்களுக்கு அமைதி உரித்தாக என்று. அடுத்து இரண்டாம் முறையாக அவர்களுக்கு தோன்றுகிற போது இதை நாம் காண்கிறோம். தோமையாருடைய கேள்வி, அவருடைய கையை நான் பார்த்தாக வேண்டும், அவரது விலாவில் எனது கரத்தை இட்டாக வேண்டும். இயேசு அவர்களுக்கு முன்னால் தோன்றிக் கொண்டு, இதோ என் கைகள், இதோ என் விலாவு என்று சொல்லி அவர்களுக்கு முன்னால் தான் யார் என்பதை வெளிப்படையாக காட்டுகிறார். தான் உடலோடு இருக்கிறார் என்பதை காட்டுகிறார். இருப்பினும் நாம் காண்கிறோம் அன்பானவர்களை, யோவான் நற்செய்தி 21ஆம் அதிகாரத்தில் வருகிற போது சீடர்கள் மீன் பிடிக்க செல்கிறார்கள். உண்மையில் இங்கு உயிரோடு வந்த இயேசுவை அவர்கள் அறிந்திருந்தார்கள் என்றால், புரிந்திருந்தார்கள் என்றால், நம்பியிருந்தார்கள் என்றால் அவர்கள் மீன் பிடிக்க போக வேண்டிய தேவை வந்திருக்காது. மாறாக அவர்கள் நம்பிக்கையில் குன்றி போனவர்களாக இருக்கிறார்கள். ஆகையால் அவர்கள் மீன் பிடிக்க செல்கிறார்கள். மீன் பிடிக்க சென்றபோது கிடைத்ததா என்று கேட்டால் கிடைக்கவில்லை. ஏன் கிடைக்கவில்லை? ரெண்டு முக்கியமான காரியங்கள் அன்பானவர்களே. ஒன்று, அவர்கள் பயத்தோடு இருக்கிறார்கள், கலக்கத்தோடு இருக்கிறார்கள், ஐயத்தோடு இருக்கிறார்கள்.
அந்த நேரத்திலே நாம் பயத்தோடோ கலக்கத்தோடோ ஐயத்தோடோ ஏது காரியத்தை செய்தாலும் வெற்றி பெறமாட்டோம் என்பதற்கு உத்தம உதாகரணம் இந்த சீடர்கள். பயத்தோடு அவர்கள் மீன் பிடிக்க சென்றார்கள், கவலையோடு சென்றார்கள். இரண்டாவதாக காரியம், நம்பிக்கை இல்லாமல் சென்றார்கள். எங்களோடு இருக்கிற கிறிஸ்துவை காண்பதற்கு, கூட இருந்து நமக்காக உழைக்கிற கடவுளை காண்பதற்கு அவர்களுக்கு நம்பிக்கை குறைந்து போயிருந்தது. அவர்கள் நம்பிக்கை இல்லாதவர்களாக இருந்தார்கள். அன்பானவர்களே, இந்த ஜூபிலி ஆண்டில் திருச்சபை நம்மோடு சொல்வது, எதிர்பார்ப்பு ஒருபோதும் ஏமாற்றம் தராது என்று பவுலடியார் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே தெரிவித்திருக்கிறார். அந்த வசனத்தை இந்த ஆண்டினுடைய மைய சிந்தனையாக திருச்சபை நமக்கு தந்திருக்கிற போது, அன்பானவர்களே, எதிர்பார்ப்போடு நாம் வாழ்கிறோமா? சீடர்களுக்கு இந்த எதிர்பார்ப்பு இல்லை, நம்பிக்கை குன்றியவர்களாக இருந்தார்கள், பயத்தோடு இருந்தார்கள். அவர்களால் ஒன்றுமே சொந்தமாக்க முடியவில்லை. அந்த சூழலிலும் கிறிஸ்து அவர்களை தேடி வந்தார். அன்பானவர்களே, பாவியான உன்னையும் பாவியான என்னையும், நம்பிக்கை இல்லாத என்னையும் நம்பிக்கை இல்லாத உங்களையும், எதிர்பார்ப்பு இல்லாத உங்களையும் எதிர்பார்ப்பில்லாத என்னையும் தேடி ஆண்டவர் நமது வாழ்க்கை சூழலில் நம் அருகில் வந்து நிற்கிறார். இந்த திபேரியாஸ் கடற்கரையில் சீடர்களுக்கு முன்னால் இயேசு வந்து நின்றார். பிள்ளைகளே, உங்களுக்கு ஒன்றும் கிடைக்கவில்லையா? வலையை வலப்புறம் வீசுங்கள் என்று சொல்லி அவர்களுக்கு கிடைக்க செய்கிறார். அவர்கள் வாழ்க்கை தேவையானதை கொடுக்கிறார். அவ்வாறு மீண்டும் எடுத்துரைக்கிறார், நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை கைவிடுவதில்லை, உன்னோடு இருக்கிறேன் என்று சொல்லிக் கொள்கிற ஆண்டவர் இன்று நம்மோடு எதிர்பார்க்கிறார். அன்பானவர்களே, நீ எந்த சூழலில் இருந்தாலும் நான் உன் அருகில் இருந்து உனக்கு அமைதியை வாழ்த்தாக தெரிவித்துக் கொண்டிருக்கிறேன். உனது வாழ்வுக்கு தேவையானவற்றை தருவதற்கு துணையாக இருக்கிறேன். நீ என் குரல் கேட்டு அதன்படி செயல்பட நீ தொடங்கு. அன்பானவர்களே, இயேசுடைய குரல் கேட்பதற்கு நம்மை நாம் கொடுப்போம். இறைவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக.